நாம் தமிழர் கட்சியினர் கிறிஸ்தவ தேவாலயம் முன்பு பிரச்சாரம் செய்தபோது தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் துண்டு பிரசுரங்கள் வழங்கியதால் இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டது. இதுகுறித்து விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் மகபூல் வழங்க கேட்கலாம். மகபூல், மோதலுக்கான காரணம் என்ன, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ராஜலட்சுமி. நாம் தமிழர் கட்சியினர் கிறிஸ்தவ தேவாலயம் முன்பு பிரச்சாரம் மேற்கொண்ட இடத்துல தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தைச் சேர்ந்தவர்கள் துண்டு பிரசுரங்கள் வழங்கியதால ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமி கட்சியினருடன் பன்னீர்செல்வம் பூங்கா பகுதியில் உள்ள சிஎஸ்ஐ கிறிஸ்துவ தேவாலயம் முன்பாக பிரார்த்தனை நடத்திவிட்டு வெளியே வரும் கிறிஸ்துவ மக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அதே பகுதியில் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் சீமானுக்கு எதிராக துண்டு பிரசுரங்களை வழங்கினர். இதனால இரு தரப்பினரிடையே ஒரு மோதல் சூழல் ஏற்பட்டது. இதனை அடுத்து சீமானுக்கு எதிராக துண்டு பிரசுரங்கள் வழங்கி வந்த தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் நாம் தமிழர் கட்சியினர் சென்று தடுத்ததால ஒரு பரபரப்பான சூழல் காணப்பட்டது. குறிப்பாக வந்து இரு தரப்பினரிடையுமே கைகலப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து அதனை அந்த பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் அதனை தடுக்கும் பணியில் ஈடுபட்டனர். அங்கிருந்த காவல்துறையினர் இரு தரப்பினரை அப்பகுதியை விட்டு வெளியே செல்ல கூறியதை தொடர்ந்து மீண்டும் தேவாலயத்தின் முன்பு நாம் தமிழர் கட்சியினர் பிரார்த்தனை முடித்து வெளியே வரும் கிறிஸ்தவர்களிடம் பிரச்சாரம் மேற்கொள்ள முயற்சித்தனர். இருந்த போதிலும் நீங்கள் இங்கு பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடாது என டிஎஸ்பி முத்துக்குமார் தலைமையில் இருந்த காவல்துறையினர் அப்பகுதியில் இருந்த நாம் தமிழர் கட்சியினரை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டதால இந்த நாம் தமிழர் கட்சியினர் அந்த பகுதியிலிருந்து கோஷங்கள் இட்டவாறு பிரப் சாலை வழியாக தொடர்ந்து கோஷங்கள் எழுப்பியவாறு சென்றதால அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் வகையில் இந்த பகுதியில் ஒரு போலீஸ் குவிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து இந்த பகுதியில் ஒரு பதற்றமான ஒரு சூழல் காணப்படுகிறது. இதனால இந்த பிரச்சாரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பரபரப்பான சூழல் காணப்பட்டாலும் கூட நாளை இறுதிக்கட்ட நெருங்கக்கூடிய இந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சியினர் இந்த மோ நாம் தமிழர் கட்சி மற்றும் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய இந்த மோதல் போக்கானது இங்க ஒரு பெரு பேசும் பொருளா இப்ப நடந்துட்டு இருக்கு ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மக்பூல்.